யூனிட் 6 பொறுத்த மட்டும் இல்ல மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒன் பை ஒன்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி புதுசாக நீங்க படிக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து நியூ சிலபஸை பார்த்துட்டு நியூ சிலபஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுக்கான மெட்டீரியல் வந்து நம்ம எப்படி கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்டோட நம்முடைய அகாடமியை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB சுவாலஜிக்கான அந்த நியூ சிலபஸ் வந்து என்ன 12 யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 12 யூனிட்டுமே வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கா, மெட்டீரியல் வந்து நம்ம வந்து எப்படி கலெக்ட் பண்ணணும், same time English medium and Tamil medium ரெண்டுக்குமே வந்து என்ன டிஃபரெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஓவரால் அந்த நியூ சிலபஸ் PGTRB சுவாலஜிக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் PGTRB zoology preparation பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம PGTRB new syllabus zoology எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 12 யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் சிலபஸில் வந்து 10 யூனிட் தான் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே இந்த நியூ சிலபஸில் கிட்டத்தட்ட ஒரு 6 யூனிட் வந்து மிக மிக முக்கியமானதாக வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இந்த 6 யூனிட்டுமே வந்து இப்போ கரண்ட்ல என்ன அப்டேட் வேணுமோ அந்த அப்டேட் எல்லாமே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து IUIனா என்ன, அதே மாதிரி IVFனா என்ன, ஹிப்ட்னா என்ன, சிப்ட்னா என்ன, ICSIனா என்ன, ETனா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட வந்து இந்த நியூ சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்க English மீடியமோ தமிழ் மீடியமோ சிலபஸை எடுத்து ஒவ்வொரு யூனிட்ல உள்ள சப்டாபிக் எல்லாமே வந்து நீங்க ரீட் பண்ணும்போது ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், ஓகேவா? நீங்க நல்லா ரீட் பண்ணால் மட்டும்தான் வந்து ஒவ்வொரு யூனிட்லையுமே வந்து என்னென்ன இருக்கு, நம்ம எப்படி படிக்கணும், எதை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஓகேவா? சேம் டைம் இந்த 12 யூனிட்டுமே வந்து நம்மளால வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியாது. ஆனா ஒவ்வொரு யூனிட்ல உள்ள டாப்பிக்கை நம்ம நல்லா கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக 12 யூனிட்டுமே வந்து நம்ம ஓவராலாக வந்து கவர் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் 1 பொறுத்த மட்டும் நான் தமிழ் மீடியம் வந்து சொல்ல போறேன். விலங்கு பன்முகத்தன்மை மற்றும் இன வளர்ச்சி அந்த டாபிக் வந்து இருக்கு. இதுல பிளாஸ்மோடியம்னா என்ன, ஒட்டுண்ணினா என்ன, பரிணாம வளர்ச்சினா என்ன, முதுகெலும்பு உள்ளவைனா என்ன, முதுகெலும்பு இல்லாதவைனா என்ன, அதே மாதிரி ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகளின் தோற்றம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த டாபிக்ஸ் சார்ந்த எல்லா லெசனுமே வந்து நம்ம 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக்ஸு, அதே மாதிரி UG, PG, reference, இந்த மாதிரி ஒன் பை ஒன்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால சிலபஸை வந்து கவர் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த பிடிஎஃப் சிலபஸ் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். நீங்கள் English மீடியம் அப்படின்னா English மீடியம் சிலபஸ் வந்து பாருங்க, தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து இன்னைக்கு தான் அப்டேட் ஆயிருக்கும். இந்த சிலபஸை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே சேம் டைம் வந்து எம்எஸ்சி சுவாலஜி படித்த எல்லாருமே வந்து ஒரு ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து சுவாலஜி டீச்சராக வந்து ஆகிட முடியாது. அப்போ யார் சுவாலஜி டீச்சராக வந்து ஆக முடியும் அப்படின்னா சுவாலஜி மேஜர்ல யாரெல்லாம் வந்து இப்போ கரண்ட் அப் டு டேட்ல அப்டேட்டா வந்திருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து சுவாலஜி டீச்சரா வந்து ஆக முடியும். ஓகேவா? சேம் டைம் வந்து இந்த நியூ சிலபஸ்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்க என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி புதுசா நீங்க படிக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஸ்ட்ராட்டஜி சொல்லுதேன், அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம 12 யூனிட்ல உள்ள சிலபஸ் வந்து என்ன, ஒவ்வொரு யூனிட்லயுமே வந்து என்னென்ன டாபிக் வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜஸ்ட் ஓவராலா வந்து நான் வந்து சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இதை கவனமா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இப்போ சொல்றேன், இது வந்து உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சேம் டைம் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல பிடிஎஃப் வந்து போட்டிருக்கேன், அதுவுமே வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னும் பெட்டரா வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, அப்போ யூனிட் 1, யூனிட் 1ல விலங்கு பன்முகத்தன்மை மற்றும் இன வளர்ச்சி. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இதுல புரோட்டோசோவாவின் கட்டமைப்புனா என்ன, எண்டமீபா கிறிஸ்டலிட்டிகா, பிளாஸ்மோடியம் பால்சிமாரம், இந்த மாதிரி டாபிக் இருக்கு. அதே மாதிரி ஒட்டுண்ணியின் வாழ்க்கை முறை, முதுகெலும்பு உள்ளவை, முதுகெலும்பு இல்லாதவை, பரிணாம வளர்ச்சினா என்ன, மீன்களின் பொதுவான தன்மைகள்னா என்ன, அதே மாதிரி ஊர்வன இவற்றினுடைய தோற்றம் பரிணாமம்னா என்ன, சேம் டைம் பறவைகளின் தோற்றம் பரிணாமம், அதே மாதிரி பறக்கக்கூடிய பறவைகள், பறக்க முடியாத பறவைகள் நம்மளே வந்து பார்த்துருப்போம். இப்போ ஒரு சில மரத்துல வந்து நிறைய மரத்துல இருக்கும், ஒரு சில மரத்துல மட்டும் கிடையாது, நிறைய மரத்துல வந்து பறவைகள் வந்து இருக்கும். அந்த பறவைகளை நம்ம ஏதாவது சீண்டணும் அப்படின்னா அது வந்து பறந்து போகும். அதே மாதிரி நம்ம ஒரு ஆறோ குளமோ கிணறோ பார்த்தோம் அப்படின்னா நீர்நிலையில இருக்கக்கூடிய பறவைகள் வந்து நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னா தண்ணிகளை வந்து முங்கிரும், அதால குறையா தூரம் தான் வந்து பறக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய இனங்கள் இருக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாலூட்டிகளின் தோற்றம். ஸோ பாலூட்டிகளின் தோற்றம் அப்படின்னு பார்க்கும்போது இதுல வந்து நிறைய இருக்கு, இதை எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து யூனிட் 1. அதே மாதிரி யூனிட் 2, யூனிட் 1 பொறுத்த மட்டும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். யூனிட் 2 பொறுத்த மட்டும் பூச்சியியல் மற்றும் பொருளாதார விலங்கியல், இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நன்மை செய்யக்கூடிய பூச்சினங்கள், அதே மாதிரி தீமை செய்யக்கூடிய பூச்சினங்கள். ஓகேவா? சேம் டைம் வந்து இதுல கோழி வளர்ப்புனா என்ன, பால் பண்ணை அப்படின்னா என்ன, அதாவது பால் பண்ணை அப்படின்னு பார்க்கும்போது வந்து வெள்ளை புரட்சி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து படிச்சிருப்போம். ஸோ அதை பத்தியுமே வந்து நம்ம படிக்க போறோம். ஸோ கோழி இனங்கள், கோழி வளர்ப்பு முறைகள், முட்டைகளுடைய உற்பத்தி, அதனுடைய பயன்கள், தீமைகள், அண்ட் சேம் டைம் வந்து பால் பண்ணை இருக்கு அப்படின்னா அந்த பால் பண்ணை இருக்கக்கூடிய மாடுகளுடைய பண்பாடுகள், பயன்கள், இந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 2 வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அடுத்து யூனிட் 3. யூனிட் 3 பொறுத்த மட்டும் செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். இதுல வந்து மரபணுனா என்ன, குரோமோசோம்னா என்ன, செல்லுலார் தொடர்பு செல்னா என்ன, செல் ஹார்மோன்னா என்ன, புற்றுநோய் இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து கேன்சர் வந்து யாருக்காவது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிட்டி இருக்கு இல்லைன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து கேன்சர் வந்து இருக்கு. அதுவும் நிறைய டைப் ஆஃப் கேன்சர் வந்து இருக்கு. ஸோ அதை பத்தின நிறைய டேர்ம்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? யூனிட் 3மே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் வந்து மரபியல். யூனிட் 4 பொறுத்த மட்டும் மரபியல். இதுல வந்து மெண்டலின் கொள்கைகள், அதாவது மரபணுவின் அல்லீல்கள், பல்கூட்டல்லீல்கள், சேம் டைம் வந்து சிஸ்ட்ரான்னா என்ன, மியூட்டான்னா என்ன, ரெக்கான்னா என்ன, இந்த டேர்ம்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சைட்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல்னா என்ன, மைட்டோகாண்ட்ரியானா என்ன, மக்கள் தொகை மரபியல், கார்டிவின்பெர்க் விதி, இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இந்த யூனிட் 4ல ஜெனடிக்ஸ் டாபிக்ஸ்ல வந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து ஐந்தாவது யூனிட். இந்த அஞ்சாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நம்மளுடைய ஹியூமன் அனாட்டமி அண்டு விலங்குகள் இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பாடி இருக்கு அப்படின்னா நம்ம பாடி வந்து எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, நம்முடைய ஹார்ட் பீட் வந்து எப்படி இருக்கு, வலது ஆரிக்கல்னா என்ன, இடது ஆரிக்கல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரத்த நாளங்கள், தமனிகள், நரம்புகள், நிணநீர் மண்டலம்னா என்ன, கார்டியோவாஸ்குலர் அமைப்புனா என்ன, ரத்தம் மற்றும் காற்றோட்டம் சுற்றோட்ட அமைப்பு முறைனா என்ன, அதே மாதிரி மத்திய நரம்பு மண்டலம்னா என்ன, எக்ஸெட்ரா. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ் வந்து இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாவே வந்து நம்ம ஹோல் பாடி, அதே மாதிரி அனிமல்ஸ் பற்றியுமே நமக்கு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து நம்முடைய பாடிக்கு வந்து வாட்டர் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, விட்டமின்ஸ், மினரல்ஸ், கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன்ஸ், இந்த மாதிரி நிறையா வந்து இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த யூனிட் 5ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 5 பொறுத்த மட்டும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அடுத்து யூனிட் 6. யூனிட் 6 பொறுத்த மட்டும் வளர்ச்சி உயிரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு. ஸோ ஒரு காலகட்டத்தில் நம்முடைய தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஃபுட்டை வந்து சாப்பிட்டாங்க. 100 வயசு வரைக்கும் 150 வயசு வரைக்குமே வந்து வாழ்ந்தாங்க. இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டி வந்து 110 வயசு வரைக்குமே வாழ்ந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் வந்து அவங்க வந்து இறந்தாங்க. அப்போ அவங்க சாப்பிடக்கூடிய உணவு முறை வந்து வேற. ஓகேவா? ஆனா இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை வந்து ரொம்பவே வந்து ஹைஜீனிக்கா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ரொம்பவே வந்து ஒஸ்டான ஃபுட்டை தான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனாலதான் வந்து 50 வயசுலயோ 60 வயசுலயோ வந்து மேக்சிமம் வந்து நம்ம வந்து இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து இருக்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். ஓகேவா? ஸோ அதை பத்தி சொல்லக்கூடியதான் யூனிட் 6. இதுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட் அப்டேட்ல என்னென்ன வேணுமோ அந்த அப்டேட் எல்லாமே இதுல வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் IUI இதை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த IUI பொறுத்த மட்டும் நம்ம வந்து டிவி விளம்பரங்கள்ல அதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்துருப்போம். அதாவது இன்ட்ரோலேஷன் அண்ட் செமினேஷன் இதை பத்தி வந்து நம்ம பார்த்துருப்போம். இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த IUI, அதே மாதிரி IVF அப்படின்னு பார்க்கும்போது இன்விட்ரோ பெர்டிலேஷன். ஸோ இந்த இன்விட்ரோ பெர்டிலேஷன் பொறுத்த மட்டும் நான் வந்து நார்மலாகவே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இந்த IVF வச்சு நம்ம வந்து குழந்தை வந்து ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துருப்போம், ஆட்லாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ அது வந்து இதுல வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஹிப்ட் கேமிட் இன்ட்ராஃபாலோபியன் டிரான்ஸ்ஃபர், அதே மாதிரி சிப்ட் சைகோட் இன்ட்ராஃபாலோபியன் டிரான்ஸ்ஃபர், அதே மாதிரி ஐசிஎஸ்ஐ இன்ட்ரோசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன், ஈடினா அப்படின்னு பார்க்கும்போது எம்பிரியோ டிரான்ஸ்ஃபர். ஸோ இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் வந்து இப்போ நம்ம புதுசாக படிக்க போகிறோம். புதுசாக படிக்கும்போது ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சிலபஸை வந்து அனலைஸ் பண்ணும்போது இந்த டாபிக்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கும் இப்போ உள்ள டீச்சர்ஸ்க்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், கரெக்ட் தானே? அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து சாப்பிட்டோம். இப்போ வந்து அன்ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து நம்ம ரொம்ப ஹைஜீனிக்கான ஃபுட் அப்படிங்கிற மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அதில் உள்ள நன்மைகள் தீமைகள். அதே மாதிரி ஒரு டைம்ல வந்து நமக்கு ஒரு ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்கள் வச்சு மூலிகைகள் வச்சு நமக்கு வந்து கை மருந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் ஒரு டைம் ஃபீவர் வருது இல்லைன்னா கோல்டு வருது அப்படின்னா ஹாஸ்பிட்டல் வந்து 2-3 டைம் வந்து போற மாதிரி இருக்கு. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து குறைவா இருக்கு. ஸோ அதை பத்தியுமே வந்து இதுல வந்து படிக்க போறோம். ஸோ தடுப்பூசி மற்றும் அட்டவணை. இப்போ ஒரு குழந்தை பிறக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒரு பர்டிகுலர் மந்த் வரைக்குமே இயர்ஸ் வரைக்குமே நம்ம வந்து மாசம் மாசமோ இல்லைன்னா ஒரு 6 மந்த் ஒன்னாவோ 3 மந்த்ஸ் ஒன்ஸாவோ வந்து நம்ம வந்து இன்ஜெக்ஷன் வந்து போடுற மாதிரி இருக்கும், தடுப்பூசி வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அது எந்தெந்த மாசம் என்ன தடுப்பூசி போடுதோம் அப்படிங்கிற மாதிரி அதையுமே இதுல வந்து பார்க்க போறோம். அது போக பாக்டீரியா மற்றும் வைரஸ் ஒட்டுண்ணி இவற்றினுடைய நோய் எதிர்ப்பு சக்தினா என்ன, நோய்கள் வந்து என்ன. இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து கொரோனா வந்து வந்துச்சு, அது வந்து ஒரு வைரஸ் நோய். அந்த வைரஸ் நோய் வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சு, இதுக்கு அப்புறமா வரக்கூடிய நோய்கள் வந்து என்ன, பாக்டீரியா வைரஸ் அண்ட் ஒட்டுண்ணிகள், இந்த மூணு மூலமா வந்து நமக்கு எதுனா எப்படிலாம் வந்து வைரஸ் வந்து நோய்கள் வந்து பரவுது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து இந்த யூனிட் 6ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 6 பொறுத்த மட்டும் இல்ல மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நல்லா தெளிவா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுக்கு அப்புறமா வந்து யூனிட் 7. யூனிட் 7 பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை. இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்போதே வந்து நம்ம இருக்கக்கூடிய இடத்த சுத்தி என்னென்ன வனவிலங்கு பாதுகாப்பு சரணாலயங்கள் வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் புலியை பத்தின வனவிலங்கு பாதுகாப்பு சரணாலயம் அங்க இருக்கு. அதே மாதிரி யானை, கரடி, சிங்கம், இந்த மாதிரி பர்டிகுலரா வந்து எங்கெல்லாம் வந்து வனவிலங்கு பாதுகாப்பு சரணாலயம் வந்து இருக்கு, அது வந்து என்ன பர்பஸ்க்காக அந்த இடத்துல வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து இந்த யூனிட் 7ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த யூனிட் 7 பொறுத்த மட்டும் வந்து ஜஸ்ட் நீங்க வந்து அந்த டாபிக்கை மட்டும் ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணிட்டு ஒன்ஸ் நம்ம வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட்டை ரீட் பண்ணோம் அப்படின்னாலே வந்து போதுமானது. ஓகேவா? அடுத்து யூனிட் 8. யூனிட் 8 பொறுத்த மட்டும் பரிணாம கோட்பாடுகள் மற்றும் விலங்கு நடத்தைகள் ரொம்ப சிம்பிள் யூனிட் தான். இதை ஜஸ்ட் நம்ம படிச்சுக்கிட்டா மட்டும் தெரிஞ்சா மட்டும் போதுமானது. ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 9. யூனிட் 9 பொறுத்த மட்டும் உயிர் இயற்பியல் மற்றும் உயிர் வேதியியல். ஓகேவா? ஸோ இதுல வந்து அணுக்கள், மூலக்கூறுகள், ரசாயன பிணைப்புகள். இந்த ரசாயன பிணைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பிரெயினை பொறுத்த மட்டும் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதனாலதான் வந்து நம்ம பிரெயின் வந்து அவ்வளவு ஆக்டிவா வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? நான் இப்ப என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எந்த வார்த்தையை விடணும், எந்த வார்த்தையை விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து என்னோட பிரெயினுக்கு வந்து என்னுடைய பிரெயின் வந்து சொல்லும். நான் வந்து அதை வந்து உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் வந்து நம்ம பிரெயின்ல வந்துருக்கு. நம்ம ஹோல் பாடி ஃபுல்லாவே வந்து கெமிக்கல்ஸ் வந்து இருந்துட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அதை பத்தியுமே வந்து இதை வந்து நல்லா படிக்க போறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் யூனிட் 10 உயிரியல் புள்ளியியல். ஸோ இதுலேயுமே வந்து ஜஸ்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கும். பார்க்கும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பட் ரொம்ப சிம்பிளாக வந்து என்ன மேட்டர் அப்படிங்கிற மாதிரி மட்டும் பார்த்தா போதும். ஓகேவா? அடுத்து யூனிட் 11. யூனிட் 11 பொறுத்த மட்டும் வந்து உயிரி தொழில்நுட்பம். ஸோ இப்போ கரண்ட்ல வந்து என்னென்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கொரோனா வரும்போது கொரோனாவுக்கு வந்து இன்ஜெக்ஷனே வந்து கிடையாது. அதனால நிறைய பேர் வந்து டெத் ஆனாங்க. அப்போ அதுக்கப்புறமா வந்து ஒரு டைமுக்கு அப்புறமா வந்து இந்தந்த இன்ஜெக்ஷன் போட்டோம் அப்படின்னா அது வந்து அஃபெக்ட் ஆகாது, அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இந்தந்த நோய் எதிர்ப்பு ஃபுட்டுலாம் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டுமே வந்து எடுத்தோம். ஸோ அதையுமே வந்து இந்த யூனிட் 11ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 12 பொறுத்த மட்டும் உயிரியலில் கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள். ஸோ ஒரு டைம்ல வந்து ஒரு பாக்டீரியா நோயோ வைரஸ் நோயோ ஒட்டுண்ணி நோயோ வருது அப்படின்னா அதை கண்டுபிடிக்கவே வந்து நிறைய டைம் ஆகும். ஆனால் இப்போ ரொம்ப சிம்பிளாக நமக்கு வந்து ஒரு ஃபீவர் இருக்கு அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா பிளட் டெஸ்ட்டோ யூரின் டெஸ்ட்டோ வந்து எடுப்பாங்க. அந்த டெஸ்ட்டில் என்ன பாக்டீரியா இருக்கு, என்ன ஃபீவர் அப்படிங்கிற மாதிரி வந்து வித்தின் 1 ஹவர்லேயோ ஹாஃப் அன் ஹவர்லேயோ வந்து நமக்கு வந்து ரிசல்ட் வந்து கொண்டு வந்துடுறாங்க. அப்போ அது வந்து எல்லாமே வந்து டெக்னாலஜி. அப்போ டெக்னாலஜி வளர வளர நமக்கு வந்து நல்லதாகவும் இருக்கு, அதே மாதிரி ரொம்ப தீமையாகவும் இருக்கு. ஸோ அதை பத்தி வந்து இந்த யூனிட் 12ல வந்து படிக்க போறோம். ஓகேவா? அப்போ 12 யூனிட் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த 12 யூனிட்ல கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் 6 யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ஒரு சில யூனிட் வந்து நமக்கு ஜஸ்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். எல்லாத்தையுமே வந்து போட்டு குழப்ப வேண்டாம். ஓகேவா? அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB சுவாலஜிக்கு Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் English மீடியம் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் மட்டும் அவைலபிளாக இருக்கும். தமிழ் மீடியம் அப்படின்னா test page and material, audio recording classes, video recording classes வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் மீடியத்தில் வந்து இப்போ நோய் தடுப்பு தடுப்பூசி அந்த டாபிக் இருக்கு அப்படின்னா அது சார்ந்த ஆடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி அது சார்ந்த வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸுமே இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி English மீடியத்துக்கு வந்து கிளாஸஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா English மீடியம் வந்து கிளாஸஸ் இருக்காது. உங்களுக்கு தேவை அப்படின்னா தமிழ் மீடியம் கிளாஸஸ் வந்து நீங்கள் வந்து லிசன் பண்ணிக்கலாம். ஓகே, சேம் டைம் வந்து இந்த 12 யூனிட்டுக்குமே மெட்டீரியல் வந்து நம்ம வந்து எப்படி ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா PDF ஃபார்மெட்டில் சாஃப்ட் காப்பியாக தான் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கோ அப்படி இல்லைன்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் போட்டு படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம அப்டேட்டட் மெட்டீரியல் மட்டும் தான் கொடுக்கும். அதனால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து new syllabus wise test page and material எல்லாமே வந்து வித்தின் 1 வீக்கில் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. படிக்காம இன்னும் நான் வந்து ஓபி அடிச்சிட்டு இருக்கேன், படிக்க முடியலை, சிலபஸ் வரல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து அவ்வளவு டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பாஸ் அவுட் வந்து ஆகிட்டு இருக்காங்க. அப்போ போட்டியுமே வந்து அதிகமாகிட்டே இருக்கு. நீங்க உங்களை அப்டேட் பண்ணால் மட்டும்தான் வந்து PGTRB exam வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர, நீங்க அப்டேட் பண்ணலை, நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஓகேவா? So Tamil medium syllabus, English medium syllabus ரெண்டுமே வந்து அப்டேட்டாக வந்து அவைலபிளாக இருக்கு. ஆல்ரெடி English மீடியம் சிலபஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்கு. தமிழ் மீடியம் சிலபஸ் நம்முடைய அகாடமி சார்பாக வந்து இன்னைக்கு தான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்முடைய டீச்சர்ஸ், அதே மாதிரி புதுசாக பார்க்கக்கூடிய டீச்சர்ஸ் ரெண்டு பேருமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்கூல் புக் டெஸ்ட் என்ன, அடுத்து டிகிரி டெஸ்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபர்தராக வந்து வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட், அதே மாதிரி டெலிகிராம் குரூப்ல வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB zoology preparation பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers, BEd student, MEd student, zoology student இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். PGTRB சுவாலஜிக்கு வந்து இப்போ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.